இன்றைக்கி Saroja Samayalஇல் கொள்ளு ரசம் எப்படி பண்ணுறதுங்கிறது பற்றி பார்ப்போம். நம்ம காணம் ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நம்ம நல்லா கழுவி அலசி நம்ம அலசி அந்த தண்ணியை நல்லா இருத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை வறுக்கணும். வறுத்து அவிய போடணும். கொள்ளு ரசம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், காயப்பொடி சிறிதளவு, வெள்ளைப்பூடு ஒரு பூண்டு, வெள்ளைப்பூண்டு ஒரு பெரிய பூண்டு, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் புளி ஒரு சின்ன கொஞ்சம் சிறிதளவு புளி, ரொம்ப பெருசாக புளி இல்லை, சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி, ஒரு தக்காளி பழம், மல்லி இலை, அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு, ஒரு வத்தல், கருவேப்பிலை, சிறிதளவு உப்பு, தேவையான அளவு உப்பு. புளியையும் தக்காளி பழத்தையும் தண்ணியில் ஊற போடணும். அது ஒரு அரை மணி நேரம் ஊறின பிறகு அதுக்கப்புறம் நம்ம ரசம் கூட்ட ஆரம்பிக்கணும். நல்லா அலசிட்டு நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா கழனி 3 தடவை அலசிட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணியை இருத்துட்டு அந்த காணத்தை நம்ம வறுக்கிறோம். காணத்தை லேசாக வறுக்கணும். வறுத்தா மணமாக இருக்கும் ரசம். நல்லா வறுக்கணும், கருக விடாமல் வறுக்கணும். சிம்மில் தீயை வச்சு வறுக்கணும். காணத்தை நல்லா மூடி வைக்கணும். மூடி வச்சுட்டு நல்லா அவிய போடணும். கொள்ளு நல்லா அவிஞ்சிட்டு, காணம் நல்லா அவிஞ்சிட்டு, இனிமேல் அந்த காணத்தில் உள்ள தண்ணியை இருத்துடணும். காணத்தை இருத்துடணும். இருத்து அந்த தண்ணியை எடுத்துடணும். அந்த தண்ணியை வச்சு தான் நாம் ரசம் வைக்கணும். இப்போ கொள்ளு தண்ணியை தனியாக இருத்து வச்சாச்சு. இனிமேல் ரசம் வைக்கலாம். மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. இனிமேல் இந்த புளியை கரைச்சி அந்த தண்ணி கூட சேர்த்து கூட்டணும். இப்போ புளி தண்ணியை கரைச்சி வச்சாச்சு. மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு இதில் மிக்ஸ் பண்ணிடணும். மல்லி இலையை இதில் மிக்ஸ் பண்ணிடணும்.
ரசத்துக்கு கூட்டி வச்சாச்சு. இனிமேல் சிறிதளவு மஞ்சள் பொடி சிறிதளவு சேர்த்தாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கு. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை, வத்தல், ஒரு வத்தல். கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம ரசத்தை ஊற்றிடலாம். கூட்டி வச்சுருந்த ரசத்தை ஊற்றிடலாம். கூட்டி வச்சுருக்க ரசத்தை புளி தண்ணியை ஊற்றிடணும். இனிமேல் கொள்ளு தண்ணியை ஊற்றிடணும். ரசம் வந்து கொதிக்கக்கூடாது. ரசம் வந்து நல்லா முறக்கூடி வரணும். வந்த உடனே இறக்கிடணும். ரசத்துக்கு உடனே இறக்குன உடனே உப்பு போடணும். இறக்குன பிறகு உப்பு போடணும். ரசத்துக்கு அதுக்கு முன்னால் உப்பு போடக்கூடாது. ரசம் நல்லா முறக்கூடி வந்துட்டு இனிமேல் ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. ரசத்தை இறக்கிடணும். நல்லா முறக்கூடி வந்துட்டு ரசத்தை இறக்கிடலாம். இனிமேல் ரசத்தை இறக்குன பிறகு உப்பு போடணும். நமக்கு தேவையான அளவு உப்பு. Saroja Samayal இல் இன்றைக்கி சுவையான கொள்ளு ரசம் ரெடி ஆயிட்டு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரோஜா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. Thank you.